ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கும் ஈவினிங் டயத்தில் வந்து ஏதாவது சாப்பிடும்போது, ஏன்னா 3 நாளாக தானே, ஒரு வாரமாக தான் சொல்லலாம். ஒரு வாரமாக அந்த எங்கள் ஊரில் மழை மேகமாக இருந்துச்சு, மழை பெஞ்சிச்சா அந்த டயத்தில் ஏதாவது சாயந்தரம் ஆனால் சாப்பிடணும் போல தோணிட்டே இருக்கும். பசங்க வேறு வீட்டில் இருக்கறனால சரி ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு என்னடா செய்யணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி நம்ம வீட்டில் வந்து அரிசி மாவு இருக்குது, நம்ம வந்து பால் கொழுக்கட்டை செய்யலாமா இல்லை மடிப்பு கொழுக்கட்டை செய்யலாமா அப்படின்னு என் பிள்ளை எல்லாருமே மடிப்பு கொழுக்கட்டை கேட்டாங்களா. சில ஊரில் சில ரெசிபி வந்து வேறுபட்ட பேர் வந்து வேறுபடும், ஓகேங்களா. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா மடிப்பு கொழுக்கட்டை தான் சொல்லுவாங்க. நான் நிறைய யூடியூப்ல புறம் பார்த்துருக்கேன், வெறும் கொழுக்கட்டை சொல்லுவாங்க, பூர்ண கொழுக்கட்டை சொல்கிறாங்க. அப்படி எங்கள் ஊருக்கு சொல்ல மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது செய்யறதுக்காண்டி தான் நான் கொஞ்சம் அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்களா சாயந்தரம் நான் டீ போட்டு சாப்பிட்றதுக்காண்டி சேவ் பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். இன்னும் டீ போடலை, பால் வாங்கி அப்படி இருக்குது. நம்ம வந்து கொழுக்கட்டை ரெசிபி செஞ்சுட்டு மற்றதை பார்க்கலாம். வந்து நான் வெள்ளைக்கட்டி வந்து நல்ல மாதிரி நுணுக்கி எடுத்து வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து நான் துருவி எடுத்து வச்சிருக்கேன். சில பேர் பார்த்தீங்கன்னா தேங்காயும் வெள்ளைக்கட்டியும் மண்டலமும் சேர்த்து நான் ஒன்றா அடுப்பில் வச்சு காய்ச்சி பாகு எடுத்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி பூர்ணம் செய்வாங்க. அந்த மாதிரி செய்ய மாட்டோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாவு தனியாக பிசைஞ்சு அதில் வந்து இதை இதை ரெண்டாக மிக்ஸ் பண்ணி ஒன்றா வச்சு தான் நாங்கள் வந்து மடிப்பு கொழுக்கட்டை செய்வோம். அப்படி தான் எங்கள் ஊர் சைடு செஞ்சதை நான் பார்த்துருக்கேன். நாங்களும் அப்படி தான் செய்வோம். இப்போ வந்து கொழுக்கட்டை மாவு பிசைறதுக்கு வந்து தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும், மாவு எடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ மாவு தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம், ஓகேங்களா. இல்லை கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக ஆவி போகட்டும். நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா அசருக்கு வாங்க சொல்லிட்டாங்க. இனிமேல் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எப்போ செஞ்சு எப்போ சாப்பிட போகிறோன்னு தெரில. என்ன செய்யுதுங்கிற கன்ஃபியூஸ்லேயே பாதி நேரம் போயிடுச்சுங்க. என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு இப்படியே யோசிச்சு யோசிச்சே பாதி நேரம் போயிடுச்சு. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா சூடாக இருக்கு பாருங்க மாவு. கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். கொஞ்சம் நல்லா ஆறினா தான் நம்ம கைட்டு பிசைய முடியும், ஓகேங்களா. அப்படி இருக்கட்டும். இப்போ மாவு பார்த்தீங்கன்னாக்கும் கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறிடுச்சு. நல்லா மேலே வந்து ஆயில் ஊற்றிருக்கேன், மாவு காயாமல் இருக்கிறதுக்காண்டி. நல்லா பிசைஞ்சுக்கலாம். லைட்டாக சூடாக இருக்குது, அப்படி சூடோடய பிசைஞ்சுக்கலாம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும், பிசைஞ்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு சைடும் டீ போட ஆரம்பிச்சாச்சு. டீ போட்டு நம்ம சேவ் போட்டு சாப்பிட்டுட்டு இங்கிட்ட வந்து மடிப்பு கொழுக்கட்டை ஆரம்பிச்சாங்க சார். மடிப்பு கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். சூடாக தாங்க இருக்குது. நல்லா மாவு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுனால வந்து நம்ம கையில் வந்து அவ்வளோவா ஒட்டாது. சாஃப்டாக தான் இருக்கணும். ஆனால் அந்த சூடு போடணுன்னா நல்லா கெட்டி ஆயிரும் மாவு வந்து. அதுக்காக அவ்வளோதான். இப்போ லைட்டாக ஆயில் ஊற்றி இதில் ஆயில் தடவி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம ஒட்டாமல் வரும். அதுக்காண்டி இடியப்பத்தட்டில் ஆயில் தடவி ஓரமாக எடுத்து வச்சுக்குவோம். இது வந்து இப்போ உருண்டை போட்டு நல்லா உருண்டை நான் கைட்டை தட்ட போகிறேன்.
எங்கள் ஊரில் இப்படி தான் கைட்டு தான் செய்வாங்க. நான் அதை இப்படி செய்கிறத நான் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? அப்படியே லைட்டாக தட்டிட்டு இருந்தோமாக்கும் நம்ம ரவுண்டாக வந்துடும். அப்போம்போது இங்கே தண்ணி கொதிக்க கரெக்டாக இருக்கும். ஓகே, இந்த அளவு ரவுண்டாக தட்டி எடுத்துக்கலாம். கைட்டை நம்ம வெள்ளை கட்டி வச்சுக்கலாம். அப்படி இல்லை, அது மெல்ட் ஆயிரும். மிக்ஸ் பண்ணி வைக்கலாம், தனித்தனியாக வைக்கிறேன். உள்ளே வந்து நம்ம இனிப்பு நல்லா மெல்ட் ஆயிரும். ஓகேங்களா? அதுக்காண்டி நல்லா இனிப்பு தான் நல்லாயிருக்கும். இதை அப்படியே வந்து மடக்கி வச்சிடலாம். விட்டுறாமல் அப்படியே அமைக்க வச்சுருவோம். ஓகே, நல்லா ஒட்டிக்கிச்சு பாருங்கள். இந்த அளவு இதே மாதிரி செஞ்சு அப்படி வச்சிடலாம். அப்படி சைடில் வச்சிருவோம். நான் வந்து இதில் வந்து ரெண்டு தான் வைக்க முடியும், ரெண்டு ரெண்டு வைக்க போகிறேன். அதே மாதிரி இன்னொன்று தட்டி எடுத்துக்கிறோம். கொஞ்சம் கீழே வச்சுட்டு நம்ம தேங்காய் பூ மேலே வச்சுட்டு கொஞ்சம் இனிப்பு மேலே வச்சு, ஏன்னா இதுக்கு வந்து இனிப்பு அதிகமாக தான் சாப்பிட முடியும், இல்லை சாப்பிட முடியாது. வச்சு அப்படியே மடக்கிடலாம். அப்படியே அமைக்க வச்சிடலாமா? அவ்வளோதான். இப்போ நம்ம ரெண்டு ரெண்டாக வச்சு வேக வச்சுக்கிற போகிறோம். அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். ரொம்ப நேரம் வேணாம், ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அமர்ந்து வச்சு 10 நிமிஷம் இருக்கட்டும்.
ரெடி ஆயிடுச்சு.
டீ வந்து இங்கே ரெடி ஆயிடுச்சு. டீ குடிக்க ஆரம்பிச்சிடலாம். வந்து இப்போ 10 நிமிஷம் வச்சுருந்தோம். எடுத்து பார்க்கலாம். எந்திரிச்சாண்டு அப்படியே இலவிருச்சு. வெள்ளை கட்டி பாருங்களேன். இது வந்து அப்படியே சூட்டு எடுக்கக்கூடாது, அப்படியே எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறுனப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ எடுத்த மாக்கு நமக்கு வந்து உடஞ்சிருக்கும். அப்புறம் வச்சிடலாம். அதே மாதிரி இதை வச்சிடலாம். நல்லா வேகட்டும். இது ஆறுன பிறகும் நம்ம எடுக்கலாம். ஆற விட்டு தான் எடுக்கணும், அப்போ தான் நமக்கு நல்லா வரும். ஓகேங்களா?
அழகாக வந்துருச்சு. ரெடி ஆச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் இருக்கான்னு. ஏன் காட்டுறாங்க. இதுவாக செம்மையாக இருக்குது. இப்போ ஈவினிங் டயத்தில் வந்து நம்ம டெய்லி வந்து பசங்க வீட்டில் இருக்கனால ஒவ்வொரு ரெசிபி செஞ்சு கொடுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து மடிப்பு கடை செஞ்சிருக்கேன். வீடியோ என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணி செய்வோம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இன்றைக்கி மடிப்புகளோட சூப்பராக செஞ்சது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தா ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.